முள்ளங்கி சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். முதலில், இது மிகவும் ஊட்டச்சத்து நிறைந்தது. வைட்டமின்கள், கனிமங்கள் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளதால் உடலுக்கு தேவையான சக்தியை அளிக்கிறது. முள்ளங்கி சாப்பிடும்போது நம்முடைய செரிமானம் மேம்படுகிறது, மேலும் இதனால் உடலில் கொழுப்பு சேர்க்கும் வாய்ப்பு குறைகிறது. முள்ளங்கி கல்லீரலின் செயல்பாட்டை தூண்டும் தன்மை கொண்டது. பித்தப்பை நோய்கள் மற்றும் சிறுநீரக கற்களை தவிர்க்க உதவுகிறது. இதனை தினமும் சாப்பிடுவதால் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இயற்கையாக உடல் வெப்பத்தை குறைக்கும் தன்மை கொண்டது, எனவே கோடையில் சிறந்த உணவாக இருக்கிறது. முள்ளங்கியின் சுவை மிகவும் சுவாரஸ்யமானது. அதை சாலட், கறி அல்லது சூப் என எங்கு வேண்டுமானாலும் சேர்க்கலாம். இதனால் உங்கள் உணவுக்கு ஒரு புதிய சுவை சேர்க்கலாம். முள்ளங்கி ஒரு சிறந்த ஆரோக்கிய உணவாக உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களை பெற நமது யூடியூப் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும்.